அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையிலே டியூட்டிலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. முடிச்சுட்டு நம்மளுக்கு வேலை பார்த்தீங்கன்னா வேலை கொடுத்துருக்காங்க அந்த அம்மா. இப்போ வந்து காலையில் நம்ம வீட்டில் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை முடிப்போம். பார்ப்போம் என்ன வேலைன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. என்னதுன்னா அந்த சாப்பாடு மிச்சம் மீதி, அப்புறம் அந்த காய்கறிகள்லாம் மிச்சம் இருந்துச்சு. அதெல்லாம் கொண்டு போய் இங்கே ஓனரோட அண்ணன் வீட்டில் கொண்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஓனரோட பொண்ணு சொன்னாங்க. அதான் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே ஃப்ரீசரில் வச்சுருந்தாங்க. இது அவ்வளவுமே ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வெளியே வச்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இந்த இதை கீஸ் ஃபுல்லுமே வெயிட்டாக இருக்குது, அவ்வளோ உறைஞ்சிருக்கனால தூக்க முடியல. நான் அங்கேருந்து தூக்கி வச்சிட்டேன். இப்போ என் மாப்பிள்ளை வந்து எடுத்து வண்டியில் வச்சுட்டு இருக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னாடி டிக்கியை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அதில் அந்த சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா அதை கொண்டு கொடுத்துட்டு நம்ம இப்போ கொஞ்சம் பஜாருக்கும் போக வேண்டியிருக்கு. பஜாருக்கு போயிட்டு அங்கே என்னென்ன ஜாமான் இருக்குது கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு. சரி, அதை கொண்டு கொடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்பி போவோம். ஏன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இது ஆடு மாடு வளர்க்காங்கன்னு நினைக்கிறேன். ஓனரோட அண்ணன் வீட்டில் அவுட்டரில் ஆடுகள் மாடுகள்லாம் வளர்க்காங்க. அதுக்காண்டி இந்த இறையை கொண்டு போய் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் அந்த அம்மா சொன்னிச்சு, இந்தோனேஷியா அம்மா சொன்னிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வந்தாச்சு ஓனரோட அண்ணன் வீட்டுக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. வந்துட்டோம், பக்கத்தில் நெருங்கியாச்சு. நம்ம போய் கொடுத்துட்டு மித்த வேலைகள் என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு, பஜாருக்கு போகிறோம். பஜாருக்கு போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாக்கு போகலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்புறோம். அதாவது ஓனர் வந்து ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஊரில் இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி தான், நேற்று நைட்டு தான் வந்தாங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி அவங்கள்ட்ட கேட்டோம். அதாவது ஜாமான் வாங்கணும், ஊருக்கு போகணும், ஊருக்கு போகிறதுக்கு ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு, நான் போயிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. அதனால இப்போ நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ பத்தாக்கு போகிறோம். பத்தாக்கு போயிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு என்ன அப்டேட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையிலேயே டியூட்டியெல்லாம் முடிச்சாச்சு. மகா இப்போ நம்ம வீட்டில் 10 நாள் நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க. இப்போ நேற்று நைட்டு தான் கிளம்பி எல்லாரும் போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓனர் பையன் வந்து ஸ்கூல் போகவே இல்லை. 10 நாளாக ஸ்கூல் போகலை. இன்றைக்கி தான் போயிருக்காப்புல. போயிட்டு அதுவும் பரீட்சை நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊருக்கு கிளம்புறோமா, 10 நாள் கிடக்குன்னு நம்ம ஊருக்கு போகிறதுக்கும். இன்றைக்கி தான் முதல் நாள் பரீட்சைக்கு போயிருக்காப்புல. போயிட்டு இன்னும் ஒரு 10 நாள் ஸ்கூல் இருக்கும். அது முடிச்சோன்னா நம்மளும் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இன்ஷால்லா ப்ரேயர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க எல்லாரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண தான் போய்கிட்டு இருக்கோம். ஜாமான் வாங்குறதுக்கு பத்தாக்கு போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்ன ஜாமான் என்ன விலையில இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா கரெக்டாக நம்ம வந்து இது வந்து தீராம்பாங்க, தீரா மார்க்கெட்டும்பாங்க. அது போக தீரா பள்ளிவாசல் மஜித்துன்னு சொல்லுவாங்க இதை. சரியா? அந்த ரைட் சைடு தெரியுது பாருங்கள், இந்த பள்ளி தான் பெரிய பள்ளி. அது போக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மியூசியம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ளே போய் பார்ப்போம். அது போக இது வந்து பழைய காலத்து பில்டிங். சரியா? அது அப்படியே பாரம்பரியமாக அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க இங்கே சவுதியில், அதுவும் ரியாத்தில். இப்போ வந்து பாருங்கள், எவ்வளோமே இந்த களிமண் சுவரால் பழைய கட்டடம் இது ஃபுல்லுமே நல்ல உள்ளதான், இது உள்ளதான் மியூசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். பழைய காலத்து பொருட்கள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. இப்போ அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். வேலை நடந்துட்டு இருக்கு அது உள்ளே. பக்கத்தில் கேட்டதுக்கு உள்ளே வேலை நடந்துட்டு இருக்கு.
இங்கே தான், இங்கேனா இதுக்கு பின்னாடி இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தலை வெட்டுறது தண்டனை கொடுத்தாங்க தெரியுமா? இந்த கைதிகளுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்ம தலை வெட்டுற இடம்.
தலை வெட்டுற இடம், தலை வெட்டுற இடம் இங்கே இருக்குது, அந்த சைடில் இருக்குது.
சரியா? நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது போக பக்கத்துலேயே இந்த
இதெல்லாம் தண்ணி ஓடுது, தண்ணி ஸ்ப்ரே ஆகுது,
வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? அதனால் இப்போ அங்கே வந்து ஃபுல்லாக பைப் லைன்லேயே தண்ணி ப்ரெஷராகி வருது, ஸ்ப்ரே ஆகி வருது பாருங்க.
ஸ்ப்ரே மாதிரி போடுறாங்க.
அது போக இது ஃபுல்லுமே டீ கடை இந்த சைடில் இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக எப்பவுமே போட்டு விட்டாங்க அந்த இதை, அந்த ஸ்ப்ரேயை. அது டீ குடிக்கிறவங்க குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாயந்தரத்துக்கு மேலே நல்லா ரஷ்ஷாக இருக்கணும். காலையிலே நேரமாக வந்துட்டனால அவ்வளோவா இது இல்லை, கூட்டங்கள் இல்லை. இது பார்த்திங்கன்னா சிலை காவா குடிக்கிற கடைன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. சிலை கணக்காக பொம்மையில் செஞ்சு. இதுவும் அப்படி தான் ஒட்டகம் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த இடம் தான் தலை வெட்டுற இடம் பாருங்கள். ரியாத்தில் நம்ம தலை வெட்டுற இடம் இந்த இடம் தான். இது வந்து பெரிய மஸ்ஜித். சரியா? தொழுகைப்பள்ளி இது. அது போக இங்கே வச்சு தான் தண்டனைகள்லாம் நிறைவேற்றுவாங்க. ஆனால் இப்போதைக்கு ஒன்றும் செய்யலை, இப்போதைக்கு எந்த தண்டனைகளும் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இன்னும் அடுத்தடுத்து எங்கே போவோம்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சவுதிக்காரங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே அலங்கார பொருள் தான் வச்சுருக்காங்க. பழைய காலத்து இது, ஆனால் அதுலேயே புதுசாக எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. வீடுகளுக்கு போடுற மாதிரி காவாக்குள்ளது தெரியுதா? ரேடியோ, கத்தி, வாள் இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இது ஃபுல்லுமே இங்கே செகண்ட் ஹேண்டில் கிடைக்கும் இந்த ஏரியாவில்.
இங்கே வெளியே நாங்கள்
இந்த இருக்கு பாருங்க, வாள்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
இந்த யானை
யானைலாம் இருக்குது, மரக்கட்டையில் செஞ்சு வச்சுருக்காங்க யானை, ஒட்டகம், யானை, லைட்டு. இந்த ஏரியா ஃபுல்லுமே இந்த மாதிரி அலங்காரங்கள் தான் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லுமே கடைகள் ஃபுல்லாக அடைச்சிருக்கு. சாயந்தரத்துக்கு மேலே தான் கொஞ்சம் ஜெகஜோதியாக இருக்கும் கடைகள். இந்த லைன் ஃபுல்லும் இந்த கடைகள்.
பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு ஒட்டகம் நேச்சுரலாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து மரக்கட்டையிலையும் கல்லில் செஞ்சுருக்காங்கன்னு தெரியல. இது ஃபுல்லுமே ஓல்டு மார்க்கெட்டும்பாங்க. பழைய ஜாமான், அந்த காலத்து ஜாமான் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாமே கிடைக்கும். சரியா? அந்த சாம்பிராணி கிண்ணம், காவா போடுற ஜக்கு, விளக்கு, அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த ஜக்கு எல்லாமே வச்சுருக்காங்க அந்த கடைக்குள்ளே. இந்த லைன் ஃபுல்லாமே தான். செமையாக இருக்குல்ல ஒட்டகம். இப்போ வந்து நம்ம ஃபத்தா மார்க்கெட்டு தான் எப்பவும் போவோம். சரி இங்கே வந்து பார்ப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டுவோம்னு சொல்லிட்டு இப்போ தீரா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். சரியா? இன்னும் இந்த பழைய செகண்ட் ஹேண்ட்லேயும் உள்ள ஜாமான்கள்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து மார்க்கெட் சந்தை மாதிரி போடுவாங்க போல். அது கேட்டு விசாரித்ததுக்கு அப்படி சொல்லிட்டாங்க. அது போக இப்போ மத்தியான நேரமாக இருக்கிறனால ஒரு 11 மணி தான் ஆகுது. அந்த நேரம் இருக்கிறனால எல்லா கடைகளும் அடைச்சிருக்கு. சாயந்தரம்னா ஒரு அசருக்கு அப்புறம் எல்லா கடையும் திறக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த லைனில் எல்லாமே கிடைக்கும். ஜுவல்ஸ் கடையும் இருக்குது. அது போக ட்ரெஸ்ஸு, செப்பல் ஐட்டம், தஸ்பி அந்த மாதிரி ஐட்டங்களும் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே ட்ரெஸ்ஸு கடைகள் இந்த பாருங்க.
இது பெர்ஃப்யூம் சென்டரா இந்த ஒரு கோல்டன்.
இது பெர்ஃப்யூம் சென்டர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அந்த பெர்ஃப்யூம்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஊதும் வச்சுருக்காங்க இங்கே. இந்த இடத்துல அது ஊது இங்கே இருக்கு பாருங்க. ஊது மரக்கட்டை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா.
அத்தர் பாப்பா அப்படி அதுக்காக
இந்த ஃபுல்லுமே அத்தர் தான். அவ்வளோ மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம என்ன ஃப்ளேவர் கேட்கமோ அதில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
25 50 35.
25 ரியாலு. எது நல்லாயிருக்கும் இந்த பாட்டிலை ஊற்றி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கலாம் 25 ரியாலு 50 ரியாலுங்க.
ها خلاص هذا مو 100 والله.
இல்லை கிளாஸ். இது வந்து இப்போ மினி பாட்டில் வாங்கியிருக்கு 5 ரியாலு.
அவங்க வந்து ஒன்று ஒன்றா நம்மளுக்கு வந்து செக் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பாட்டிலேருந்து எடுத்து எடுத்து ஒவ்வொரு ஃப்ளேவராக காமிச்சிட்டு இருந்தாங்க. எது வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி. மினி பாட்டில் 5 ரியாலு, அதுக்கு கொஞ்சம் பெரிய பாட்டிலு 10 ரியாலு, 20 ரியாலு, 25 ரியாலு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சைஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ரேட்டுக்கு தக்கன கொடுப்பாங்க. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த சின்ன பாட்டில் தான் வாங்கியிருக்கோம். முதல்ல சாம்பிள் வாங்கி கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து பெரிய பாட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மினி பாட்டில் வந்து 5 ரியாலு, நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 110 ரூபா வரும். சரியா? அது முதல்ல ஃப்ளேவர் நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணுறதுக்காண்டி நம்ம வாங்கியாச்சு. சாம்பிள் ஒரு 2 பாட்டில் வாங்கினோம், 2-3 பாட்டில் வாங்கினோம், 5 5 ரியால்னு சொல்லிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது என்னதுன்னு பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பவுட்ராகவே விற்கிறாங்க. அந்த இது ஊது. சரியா? கட்டை மாதிரி இருக்குது, பவுட்ரு மாதிரி இருக்குது.
மரக்கட்டை மாதிரி இருக்கு பாருங்க. ஆமாம், இது ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு கடைகள். இந்த இடம் வந்தோம்னா ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிக்கலாம். 25 ரியாலு. பரதாலாம் ரேட்டு பாருங்கள், 25 ரியால் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம பிளாக் தானே உடுத்துவோம். இங்கே வந்து கலர் கலர் கலராக இருக்குது பர்தா. இங்கே பாருங்க, நல்லா இருக்குது பார்த்தீங்களா பர்தா 25 ரியாலுக்கு. இது ஃபுல்லுமே பர்தா இடம் தான். இது மொத்த கடை போல இது. இங்கே வாங்கி இங்கே தச்சுக்கலாம். அந்த புள்ளையே டெய்லரிங் கடையும் இருக்குல்ல. இந்த இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நைட்டி நல்லா இருக்குது பாருங்கள். 20 ரியால் தான். நம்ம ஊருக்கு 400 ரூவா சொல்கிறாங்க. நல்லா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஊருக்கு போகிறதா இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ரியாத்துலேருந்து கிளம்புறீங்களா இருந்தால் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது. பர்தாலாம் ரேட்டு 30 ரியாலு. இப்போ பார்த்தீங்கன்னா பர்தாலாம் இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்கும். 30 ரியால் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பர்தா. ப்ளைன் பர்தா இது. டிசைன் பர்தானா கொஞ்சம் ரேட்டு கூட வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த லைனில் தீரான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்தோம்னா எல்லாமே இருக்குது. நைட்டி, ஃபர்தா, பேகு, அப்புறம் பெர்ஃப்யூம் ஐட்டம்ஸ் எல்லாமே இது உள்ளே இருக்குது. வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட்லாம் ரொம்ப கம்மி பார்த்துக்கோங்க. நைட்டிலாம் 20 ரியால் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. நைட்டி 20 ரியால் தான்.
மியூசியம்
மியூசியம் இது. இந்த இடத்துல அந்த பில்டிங் தான் மியூசியம். நம்ம ஃப்ரண்ட்டில் பிடிச்சோம் பார்த்தீங்களா,
மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடக்கும் போல இருக்குல்ல, அதனால
உள்ளே வேலை நடந்துட்டு இருக்கனால லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளுக்கு பழைய காலத்து ஜாமான்கள் ஃபுல்லாகவே உள்ளே வச்சுருப்பாங்க. எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். பேரிச்சம்பழத்தை பாருங்கள், காய்ச்சி இருக்குது. சீசனுக்கு அவ்வளோ பறிப்பாங்க. இது ஃபுல்லாக கவர்மெண்ட்டு உள்ளது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. உள்ள சிட்டி ஃப்ளவர் போயிட்டு அங்கே போய் என்ன வாங்கலாம்னு பார்ப்போம். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபத்தா மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. தீராவை முடிச்சாச்சு. தீராவை முடிச்சுட்டு நம்ம ஃபத்தாக்கு வந்தாச்சு. ஃபத்தாவில் பார்த்தீங்கன்னா ரேட்லாம் நல்லா, இந்த ட்ரெஸ்லாம் ரேட்டு கூட. நம்ம ஊர் ட்ரெஸ்ஸு அது அவ்வளோமே. இந்த கடைகள் ஃபுல்லுமே இந்த லைனில் இருக்கிறதெல்லாம் நம்ம ஊர் கடைகள் ட்ரெஸ் தான் இது. நம்ம ஊரில் நான் 2000 ரூபானா இங்கே 4000 ரூபா வரும். சரியா? இப்போ வந்து டைமும் ஆயிடுச்சு. அது போக தொழுவைக்கும் டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை முடிச்சுட்டு அடுத்த வேலை என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிட்டி ஃப்ளோருக்கு பின்னாடி இருக்கிறோம். இந்த சைடு தான் நகைக்கடை. அந்த இருக்கு பாருங்க, ரைட் சைடு. இந்த பில்டிங் ஃபுல்லுமே நகைக்கடை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸு கடை, உள்ள மொத்த கடை அவ்வளவுமே. இங்கே வந்தீங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது போக நம்ம தீரா மார்க்கெட்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கேயும் விலை கம்மியாக தான் இருக்கும். இங்கேயும் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போயிட்டு என்ன ஜாமான் வாங்கலாம்னு பார்ப்போம்.
சைடு
ஃபுல்லுமே செப்பல் கடை. இந்த இருக்கு பாருங்க, ஷூ கடை, ட்ரெஸ்ஸு கடை அவ்வளோ. இங்கேருந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் ட்ரெஸ்ஸு கடை தான். அதுபோக பெட்ஷீட்டு அந்த மாதிரி ஐட்டங்களும் இங்கே இருக்கும். இந்த மாதிரி இருக்கு பாருங்க பெட்ஷீட்டு. உங்களுக்கு காமிக்க சூட்கேஸு.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, பெட்ஷீட்டெல்லாம் சிங்கிள் டபுளுன்னு எல்லாமே வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது மொத்த கடை பார்த்துக்கோங்க. அந்த மொத்த கடையில் வந்து தொப்பி, தஸ்பி, அதுக்கப்புறம் முசல்லா எல்லாமே மொத்த ரேட்டுக்கு வச்சுருந்தாங்க. ஹோல்சேல் கடை இது. அது போக நம்ம தொப்பி வந்து வெளியே ஒரு பீஸ் வாங்கினோன்னா நம்மளுக்கு எப்படியும் 5 ரியால் சொல்லுவாங்க. 5 ரியால்னால் நம்ம ஊருக்கு வந்து 100 ரூவா, 120 ரூபா வரும். இங்கே வந்தோம்னா ஒரு 10 பீஸாக வாங்கினோம்னா ரேட்டு கம்மியாக வரும். ஒரு பீஸ் 2 ரியாலு, 2000 ரூபா அப்படின்னு தான் கொடுப்பாங்க. அது போக தான் சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்துட்ருக்கோம். தொப்பி ஏதாவது வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, அந்த பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி உள்ளே பார்த்துட்ருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. தீரா மார்க்கெட்லேயும் போயிட்டு அப்புறம் சிட்டி ஃப்ளோர் பக்கத்துலேயும் உள்ள கடைகள்லையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அது போக காய்கறி வாங்குவோம்னு சொல்லிட்டு இப்போ சிட்டி ஃப்ளோருக்குள்ளே வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 10 நாள் இருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் ஜாமான்லாம் இல்லை, காலியாயிருச்சு. சரி 10 நாளைக்கு சாப்பாடு போகணும்ல, நல்லா கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கி வச்சுருக்கோம். வாங்கிட்டு போய் பில் போடுவோம். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை நேரம் எடுத்துட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஜாமான் வாங்கி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன்சி அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்திருக்கும் மேலே, சிட்டி ஃப்ளோர் மேலே. இந்த செண்டு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதான் சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த இருக்கு பாருங்க, ராயல் மிர்ச்சி.
30 ரூபாய்க்கு போட்டு வந்து 33 ரூபாய் ஆகிட்டாங்க.
இப்போ 40 ரூபாயும் ராயல் மிர்ச்சி.
ரொம்ப
சரி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இருக்குது. அது போக மேக்கப் கிட்டும் இருக்குது பாருங்கள். 25 ரியால் மேக்கப் கிட்டு. 25 ரியால் நம்ம ஊருக்கு ஒரு 500 ரூவா அந்த மாதிரி ரேட்டில் வருது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஜாமான் கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்கி, ஒரே நாளில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
செமையா இருக்கு வெயில். நம்ம ஊர்ல தான் வெயில் அதிகமா அதிகம்னு சொன்னாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா வெயில் சும்மா கண்ணாபுரான் இருக்கு. வெயில் நடக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் இருக்கு. வெளியே போனாலே தலைலாம் அப்படியே பாரமா இருக்கு, அந்த அளவுக்கு வெயில் ஜாஸ்தியா இருக்கு. சரி வந்த மட்டுக்கு ஒரு வழியா அலைஞ்சு பார்த்தோம். சில நம்மளுக்கு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி ஜாமான் வாங்கியாச்சு. சரியா இப்போ நம்ம நேராக என்ன செய்யணும், நம்மள போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டா தான் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கதி ஆகும்.
ஏன்னா சாப்பாடு எதுவும் பொங்கலை. சரி ஓனர்கிட்ட வேறு சொல்லிட்டு வந்துட்டோமா, சரின்னு சொல்லிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்னா ஒரு ஹோட்டல் வந்து இங்கே நம்ம மலாஸ் ஏரியாவில் ஒரு ஹோட்டல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி இப்போ அந்த ஹோட்டலுக்கு லொக்கேஷனை போட்டு அப்படியே போயிட்டு அங்கே போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அங்கே சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே,
சாப்பாடு என்ன எப்படி ரேட்டு என்னன்னு பார்ப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இது வந்து இந்தியா ஹோட்டல் இது. சரியா? சென்னை ஸ்பைசி கிச்சன் சொல்லிட்டு நம்ம மலாய்ஸில் இருக்குது. சரியா? அதனால் சரி சாப்பிடுவோம். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம யூடியூப் சேனல்லையும் போட்டிருந்தாங்க, நாங்களும் பார்த்தோம். அதை பார்த்து தான் வந்தோம். சரி எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஒரு மீன் சாப்பாடு, ஒரு தம் பிரியாணி, சிக்கன் பிரியாணியும் கொடுத்துருந்தோம். சரின்னு சொல்லிட்டு, ஆனால் அன்லிமிட்டெட் சாப்பாடு. சரியா? எவ்வளோ நாள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒரு பொரிச்ச மீன், மீன் குழம்பு, அப்புறம் அது போக ரசம், சாம்பார், மோர், கூட்டு, பொரியல்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்புறம் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா நல்லா லெக் பீஸும் வச்சுருந்தாங்க.
பசியில் நல்லா சாப்பிட்டாச்சு. அது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் பிரியாணி வந்து தம் பிரியாணி வந்து 15 ரியால் சொல்லியிருந்தாங்க. அது போக மீன் சாப்பாடு 14 ரியாலு. சரியா? கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு ஒரு 35 ரியால், 35 ரியால் இல்லை 30 ரியால் ஆகுது. 600 ரூவா 650 ரூபா கிட்ட ஆகுது இந்த சாப்பாடு. அது போக எவ்வளோ நாள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் இங்கே. சரியா? வந்து நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் நல்லா செமையாக இருந்துச்சு சாப்பாடு.
வந்தோம், சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் தம் பிரியாணி இருந்துச்சு. அது போக இன்றைக்கி வந்து சிக்கன் தான் இருக்குமா, அதாவது எப்போ சொன்னாங்கன்னா வெள்ளியும் புதனும் நினைக்கிறேன் மட்டன் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி மட்டன் இல்லைன்ட்டாங்க. நான் மட்டன் பிரியாணி சாப்பிடலாம் தான் போனேன். அப்புறம் இல்லைன்னு இது அப்புறம் சிக்கன் தம் பிரியாணி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு லெக் பீஸ் வச்சு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாச்சு. அது போக ஒரு மீன் சாப்பாடு வாங்கினோம். மீன் சாப்பாடு நல்லா இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு.
நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், சாப்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. சாப்பிட்டு இப்போ வெளியே வந்து
அது போக ரேட்டு பார்த்தீங்கன்னா மீன் சாப்பாடு 14 ரியாலு, பிரியாணி வந்து 15 ரியால்.
சிக்கன் பிரியாணி 15.
ஆமாம்,
அது போக ஒரு நெய் மைசூர் பாக்குன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதுவுமே வாங்கணும் சாப்பிட்றதுக்கு. அது எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்க்கல.
அது 2.50 நினைக்கிறேன்.
சாப்பிட்டு பார்த்து அதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு பீஸ் வந்து 2.50 காட்டுங்க.
எதில் வச்சுருக்க?
அந்த கவரில் இருக்கும்
இந்த இருக்குல்ல, இதுதான் நெய். அதாவது என்ன என்னமோ ஒரு பால்கோவா சொன்னாங்க. பால்கோவா இல்லை, இது வந்து ஏதோ மைசூர் பாக்கு தான் இருக்கு பாருங்க.
பால்
இது மைசூர் பாக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வேணா பார்ப்போமா கொஞ்சம்.
3 வெரைட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பாலில் ரெடி பண்ணுறது.
சூப்பராக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. என்ன சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, சூப்பர். எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே சாப்பாடு ஓரளவுக்கு நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்களும் இங்கே ரியாத்து இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது போக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃப்ளோரில் இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்குது. இல்லை டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்டு போங்க அப்படின்னு அவங்க அந்த ஹோட்டலுக்காரங்க எங்களுக்கு ஏதோ காசு கொடுத்தாங்க நினைக்காதீங்க. நாங்கள் வழி போக்கல இப்போ வந்தோம். சரி வந்துட்டு, ஏன்னா நாங்களுமே வீடியோ பார்த்தா வந்தோம். ஏன்னா நிறைய பேர் போட்டிருந்தாங்க இந்த இல்லை சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்களா. சரி அப்புறம் நம்மளும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். சார் நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லணும் இல்லையா, அதனால நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இந்த சைடில் இருக்கிறவங்க, ரியாத்தில் இருக்கிறவங்க சில ஒரு தடவை இந்த சைடு வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு.
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக சிட்டி ஃப்ளோர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருது. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அங்கே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வந்து லூலு முரப்பா லூலுக்கு வந்தாச்சு உள்ளே. சரியா? முரப்பா லூலில் எதுவும் ஆஃபர் போட்டிருக்காங்களா, எதுவும் விலை கம்மியாக இருக்கான்னு சொல்லிட்டு உள்ளே போவோம்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். அது போக நகை கடைகள்லாம் இருந்துச்சு. ஜெயா அலுகாசு ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்குது, ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ என்னென்னா இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, உள்ளே வந்து நீங்கள் நகை கடையிலேயே நீங்கள் ஸ்கீம் மாதிரி இருக்குது, போய் டீட்டெயில் கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க நகைக்கு அப்படின்னு சொல்லி. நம்ம ஊரில் சீட்டு கட்டுறோம்ல, அதே மாதிரி இங்கேயும் நம்ம வந்து முன்பணம் போட்டு கட்டினா அவங்க போனஸ் மாதிரி கொடுப்பாங்க 1 இயர் கழிச்சு. சரியா?
அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாக்லேட் எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், 34 ரூபா 95 பைசா போட்டிருக்காங்க. 70 ரூபா சாக்லேட்டை 30 பாதிக்கு பாதி அப்படியே குறைச்சி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஆஃபர் போடுறதுனால நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஊருக்கு கொண்டு போகும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரியா? நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்ருக்கோம் அந்த கடைகளில். இது வந்து முரப்பா லூலு ஏற்கனவே ஃபுல் வீடியோ இருக்குது நம்ம சேனலில், பாருங்கள். அது போக சாக்லேட் ஐட்டம்லாம் இருக்குது உள்ளே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நம்மளுக்கு வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லா இடமும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேட்டும் நல்லா கம்மியாக போட்டிருக்காங்க சாக்லேட்டு. பாருங்கள், 107 ரூபா கூடது 49 ரியாலுக்கு போட்டிருக்காங்க சாக்லேட்டு. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். அது போக ஊருக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. அது போக சரியான டிராஃபிக் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ மேடமோட பொண்ணும் கால் பண்ணிட்டாங்க. பொண்ணு கால் பண்ணி அங்கே ட்ரெஸ் இருக்குது ரூமில், எடுத்துகிட்டு என் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு. எங்கே இருக்க அப்படின்னாங்க. ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதை முடிச்சுட்டு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துரு, நான் வெளியே போகணும் 6 மணிக்கு, துணி அயன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிரு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு அடுத்தது என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டியூட்டிக்கு வந்தாச்சு. ஏன்னா வந்து மேடம் பொண்ணு வந்து கால் பண்ணியிருந்தாங்க சொன்னிருந்தோம்ல, அவங்க வந்து கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் அயன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிரு அப்படின்னாங்க. அதனால் ட்ரெஸ் அயன் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கேன். இதை முடிச்சுட்டு நம்ம வந்து மேடம் வீட்டுக்கு போகணும், மேடம் பொண்ணு வீட்டுக்கு. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸு அவங்க சொன்ன ஜாமான்லாம் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து நம்ம கிளம்ப வேண்டியதுதான். மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 5:45, 5:45 இல்லை 6 ஆக போகுது மணி. சரியா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அதை கொடுத்துட்டு மித்த என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். சரியா? நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக ஒரே டயர்டு தான். ஏன்னா நம்ம காலையிலே கிளம்புனோமா, காலையிலே கிளம்பி எல்லா இடமும் இன்றைக்கி ஒரே நாளே ஜாமான் பர்ச்சேஸ், தீரா மார்க்கெட்டு, சிட்டி ஃப்ளவரு, பத்தா மார்க்கெட்டு எல்லா இடமும் போயிட்டு வந்திருக்கோம். சரி, மேடம் பொண்ணும் கால் பண்ணனால சரி அவங்களுக்கும் போய் ஜாமானை கொடுத்துட்டு திரும்ப மித்த என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். சரியா? அது பார்த்திங்கன்னா மேடம் பொண்ணு வீடு வந்துருச்சு. இதுதான் அவங்க மேடமோட பொண்ணு வீடு. இவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு நைட் சாப்பாடு என்னென்னு பார்ப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அது போக பார்த்தீங்கன்னா மணி 6:20 ஆயிடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேடம் பொண்ணு சொல்லியிருந்தாங்க, வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன், நீ வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டு வீட்டில் இறக்கி விட்ருங்க அப்படின்னாங்க போகிற வழியில். சரியா? அது போக லொக்கேஷன் வேறு அனுப்பியிருந்தாங்க. அதனால் அவங்க டிரைவர் எங்கேன்னு தெரியல. ஏன்னா டிரைவர் இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு வந்து டிரைவர் இருக்காங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து மேடம் பொண்ணையும் இறக்கி விட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் அதுக்கப்புறம் மித்த வேலைகள் என்ன வேலைகள்னு பார்ப்போம். சரியா? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேடம் வெளியே போனாலும் போவாங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த இவங்க மேடமோட பொண்ணையும் இறக்கிட்டு நம்ம ரூமில் போய் என்ன வேலைகள் இருக்குது, ஏது வேலைகள் இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு உட்காந்தோம்னா மேடம் வரவும் சரியாக இருக்கும். Okay friends.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இட்லி வந்துட்டு இருக்கு. நைட் சாப்பாடு மத்தியானம் கடையில் சாப்பிட்டாச்சு. இப்போ தான் வந்த ரூமுக்கு வந்துட்டு இட்லி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே கார சட்னி.
இங்கே கார சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு, சாம்பார் இருக்குது. நம்ம அதை வச்சு நீங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டு அடுத்தது என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அது போக மேடம் வந்து பக்கத்தில் ஒரு கடைக்கு போக வேண்டி இருந்துச்சு, அதுவும் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தூங்க வேண்டியதான், வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. அது போக நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.